வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சார், கடை வைக்கிற மாதிரி இடம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நிறையா வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தாங்க. கடை வைக்க சரியான இடம் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோடை ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா commercial லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி முப்பத்தெட்டு சதுரடி தாங்க. சதுரடி நிலம் ஆறுநூற்றி முப்பத்தெட்டுங்க. கிழக்கு வடக்கு கார்னர் பிளாட்டுங்க. கிழக்கு வடக்கு கார்னர் பிளாட்டு. நம்ம ஓமலூர்லேருந்து மேச்சேரி போகிற அந்த மெயின் ரோட்டில் omalur அந்த பாலம், பாலத்தை தாண்டினோடனே ரயில்வே கிராசிங் கேட்டு வரும். கேட்டை தாண்டினோடனே இடங்க. மெயின் ரோடை ஒட்டின மாதிரியே இடங்க. கிழக்கு வடக்கு கார்னர் பிளாட்டுங்க. மொத்த சதுரடி நிலம் ஆறுநூற்றி முப்பத்தெட்டுங்க. இந்த இடத்த பார்க்கணும், இந்த இடத்தோட விலை தெரிஞ்சுக்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.